நடிகர் livingston தமிழில் ஹீரோவாகவும் தொடர்ந்து கேரக்டர் ரோல்களிலும் நடித்து வருகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் வெளியான கேப்டன் விஜயகாந்தின் பூந்தோட்ட காவல்காரன் படத்தின் மூலமாக தமிழில் என்ட்ரி கொடுத்தார். தொடர்ந்து திரைக்கதை ஆசிரியராகவும் பல படங்களில் செயல்பட்டுள்ளார். இவருடைய மகள் jovitha சீரியல்களில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். சன் டிவியின் poovae unakaga சீரியலில் லீட் ரோலில் நடித்திருந்த jovitha அடுத்ததாக அருவி தொடரில் ஹீரோயினாக நடித்து ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர். தற்போது ஜீ தமிழின் mounampesiyadhe சீரியலிலும் ஹீரோயினாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் அடுத்ததாக சினிமாவிலும் ஹீரோயினாக என்ட்ரி கொடுக்க உள்ளார் jovitha. தன்னுடைய அப்பா livingston உருவாக்கியுள்ள கதைக்களத்தில் jovitha விரைவில் ஹீரோயினாக நடிக்க இருக்கிறார். இந்த படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர் உள்ளிட்ட விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே தன்னுடைய மகள் சினிமாவில் என்ட்ரி கொடுக்க இருப்பது குறித்து பேசிய நடிகர் livingston அவர் சினிமாவில் என்ட்ரி கொடுக்க தேறிவிட்டதாக கூறியிருக்கிறார். திரைப்படங்களுக்கு முன்னோடியாக இருப்பது நாடகங்கள் தான் என்றும் கூறியிருக்கிறார். அதனால் தான் தன்னுடைய மகளை முதலில் நாடகங்களில் நடிக்க வைத்து ட்ரைனிங் கொடுத்ததாகவும் கூறியிருக்கிறார். மேலும் சினிமாவில் தான் என்ட்ரி கொடுக்க உள்ளது குறித்து பேசிய jovitha தன்னுடைய தந்தை போலவே தானும் சினிமாவில் நல்ல இடத்தை பிடிப்பேன் என்றும் சீரியல்களைப் போலவே தனக்கு ரசிகர்களின் ஆதரவு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.